தீபா, என்ன வயசு உங்களுக்கு?
பதினெட்டு வயசு.
எத்தனை வயசுல கல்யாணம் பண்ணீங்க?
பதினஞ்சு வயசு.
உங்களுக்கு கோவம் வருமா?
சொல்லியிருக்காங்களே,
கோவம் வரும். ஆனா நான் அடி அடிக்கிற வேலை அவர் அடிச்சா வலி தாங்க முடியாம தான் நான் திருப்பி அடிப்பேன் தவிர வேணும்ட்டெல்லாம் அடிக்க மாட்டேன்.
குழந்தையெல்லாம் கூட்டிட்டு வந்து கல்யாணம் பண்ணிட்டு இருக்க. சைல்ட் மேரேஜ் தூக்கி உள்ள போட்டுருவாங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி எத்தனை வாட்டி I love you சொல்லிருப்பீங்க?
சொல்லியிருக்கேன் மேம். அது ஏகப்படி சொல்லிருக்கேன்,
நிறைய வாட்டி. ஆ, கல்யாணத்துக்கு அப்புறம் எத்தனை வாட்டி சொல்லிருக்கீங்க?
சொல்லியிருக்கேன் மேம். அப்பா கூட சொல்லியிருக்கேன், முன்னும் சொல்லியிருக்கேன்.
ஆ ஆ இப்ப சொல்லுங்க பாக்கலாம்.
இப்போ ஒரு சண்டை நாட்டுக்காக முன்ன கூட
சரி, பிரிச்சு விட்டுருமா ரெண்டு பேரையும்?
என்ன மேம், நான் அதுக்குன்னு வரல மேம், ஒன்றா வாழணும் தான் வந்தேன்.
பிரிச்சு விட்டுருவாமா? சரி, அப்ப I love you சொல்லுங்க.
ஆ
அப்ப I love you சொல்லுங்க. ஆ, இப்ப மட்டும் வெக்கம் வருதோ?
அன்னைக்கு.
நான் வெக்காலாம் பண்ணல.
வெக்கப்படல. அப்ப நீங்க சொல்லுங்க.
I love you.